அவர்களை சேர்க்க வேண்டும். அப்படி இல்லை என்றால் அவர்களுக்கான அந்த படிப்பு, அவர்களுக்கான எவ்வளவோ இழந்திருக்கிறார்கள். அவர்களில் படித்த பிள்ளைங்க எவ்வளவோ பேர் இருக்காங்க. இந்த இனம் என்பதால் அவர்களால் எங்குமே சேர முடியவில்லை. அவர்களுடைய இனத்தை போட்டிங்கன்னா அதுக்குன்னு ஒரு திட்டம் இருக்கும், ரைட்டுங்களா? பட்டியலில் இருக்கிறது, எங்களை இணைக்க மாட்டீர்கள். அந்த இணைப்பை ஏன் இணைக்க மாட்டீர்கள் என்று குரல் கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறேன். அவர்களும் அவற்றை சொல்வார்கள். சொல்லுங்கய்யா, நீங்கள் இதுவரைக்கும் எங்கெங்கே போனீங்க? தமிழக முதல்வர் உங்களுக்கு உத்தரவிட்டாரே, அதில் கூட நீங்கள் சேரவில்லை. தமிழக முதல்வர் ஆணையிட்டிருக்கிறார், அவர்களை குறிக்கார இனத்தில் சேருங்கள் என்று. இருக்கக்கூடிய அதிகாரி கேவலம் கேவலம் ஈனத்தனம். பணத்திற்காக ஒரு இனத்தை அழித்திருக்கிறாய். பணத்திற்காக நீ பணம் கொடுத்தால் நான் உன்னை பட்டியல் இனத்தில் சேர்ப்பேன், அந்த குருவிக்கார இனத்தில் சேர்ப்பேன், இல்லை என்றால் நான் அழித்த உங்கள் இனத்தையே ஒழிப்பேன் என்று சொல்லி லஞ்சத்திற்காக நீ கையில் மாற்றி எழுதியிருக்கிறாய். உன்னை போன்ற கயவர்களால் ஒரு இனமே அழிந்து கொண்டிருக்கிறது. குருவிக்காரர்கள் என்றால் அவர்கள் வாழ்வாதாரம் குருவி பிடித்து வாழ்ந்தது. அன்றைய காலத்திலிருந்து இன்று வரை அவர்கள் அதை நான் தன்னுடைய இனமாக நினைத்திருக்கிறார்கள். அந்த இனத்தையே நீ அழித்திருக்கிறாயே துரோகி. உனக்கு படிப்பறிவு இருந்தும் குருடனாய் இருந்திருக்கிறாயே, கல்வி அறிவு இருந்தும் அவர்களுக்கு வழிகாட்ட தவறி இருக்கிறாய். எத்தனை பேருக்கு வழிகாட்டி மையமாக இருக்க வேண்டிய அதிகாரி கேவலம் லஞ்சத்துக்காக, உனக்கு உன்னுடைய சுகத்திற்காக, உன்னுடைய சுக போக வாழ்க்கைக்காக ஒரு இனத்தை அழித்திருக்கிறாய் என்றால் துரோகி, இன துரோகி. இவர்கள் இன்று வந்து சேர்ந்திருக்கிறார்கள். இவர்களுக்காக குரல் கொடுக்க இருக்கிறேன். எனக்கு இந்த எம்பி எலெக்ஷன்ல நிற்காம போனால் கூட கவலைப்பட மாட்டேன். இவர்களுக்காக குரல் கொடுக்க வந்திருக்கிறேன். இறைவன் நாடினால் நிச்சயம் அவர்களுடைய இனத்தில், அவர்களுடைய பட்டியல் இனத்தில் நான் சேர்த்து காட்டுவேன். இன்ஷா அல்லாஹ் அனைவர்களும் பிரார்த்தனை செய்யுங்கள். அவர்களுக்காக குரல் கொடுக்க நான் என்னுடைய இந்த எலெக்ஷனை பயன்படுத்த இருக்கிறேன் என்பதை தெரிந்து கொள்கிறேன். மீனவர்களுக்காக குரல் கொடுத்து பெற்றுக் கொடுத்திருக்கிறேன். ஆண்டோ டைசனுக்கு 2 லட்சம் ரூபாய் நலத்திட்டத்தை பெற்றுக் கொடுக்கிறேன். மீனவர் அணியின் தலைவர் என்ற முறையில், கட்டுமான தொழிலில் தலைவர் என்ற முறையில், மாவட்ட தலைவர் என்ற முறையில், இப்ப புயல்ல அழிக்கப்பட்ட ஆவணங்கள் அழிக்கப்பட்டது, இணையதளம் முறிக்கப்பட்டது என்று சொன்னீர்கள். உங்களுக்கு அந்த புயலில் எல்லா நலவாரிய அட்டைகள் எல்லாம் அழிக்கப்பட்டது, அழிந்து விட்டது என்று சாதாரணமாக சொன்னீர்கள். அப்படிப்பட்டதை போராடி மீட்டு வச்சிருக்கிறோம். எனக்கு கொடுக்கப்பட்டுள்ள ஒவ்வொரு பதவியிலும் ஒவ்வொரு சாதனை படைத்திருப்பேன் அரசு ஆவணங்கள் மூலமாக. எனது பேனா பேசும். எங்கள் தலைவர் கலைஞர் அவர்கள் சொன்னார்கள், இந்த பேனாவின் மதிப்பு தெரியுமா உனக்கு என்று. நான் தொண்டனாக இருந்து பல சேவைகளை செய்து காட்டியிருக்கிறேன்.
எனக்கு தொண்டனாக மதிப்பு தரவில்லை என்பதற்காகத்தான் இன்று எம்பிக்கு நின்றிருக்கிறேன். நேற்று விலை பேசப்பட்டவன் என்னை விலைக்கு பேசுவதற்கு வருகை தந்தவர்களுடைய அத்தாட்சி இதோ வைத்துவிட்டு சென்றிருக்கிறார்கள். நான் ஒரு திமுக காரன், மீண்டும் திமுகவிலே வந்து என்னை இணைந்து செயலாற்றுங்கள் என்றார்கள். கோடியை காட்டினால் நான் தெருக்கோடிக்கு வந்து விடுவேன் என்று நினைத்தார்கள். துச்சமென தூக்கி எறிந்தவன், அப்படிப்பட்டவன் தான் உங்களுடைய வேட்பாளராக வந்து நிற்கிறேன் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். எத்தனையோ சாதனை படைத்திருக்கிறேன். ரேஷன் கடை வராது என்ற இடத்தில் வாங்கி கொடுத்திருக்கிறேன். அப்படிப்பட்டவன் இதோ விலை பேசப்பட்டும் விலை தூக்கி எறிந்திருக்கிறேன். உன்னுடைய பணம் உன்னுக்கு சொந்தம் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். இவர்களுக்காக நான் குரல் கொடுக்கிறேன். இந்த எம்பியை கூட நான் இன்னும் எனக்கு வாழ்வாத வயசு இருக்கிறது, நான் எப்போது சந்தித்துக் கொள்வேன். ஆனால் இவர்கள் குழந்தைகள் படித்துவிட்டு இதை படித்து நான் என்ன செய்ய என்று பள்ளிக்கே போகாமல் இருக்கிறேன் என்று கண்ணீர் ஒரு கதையை கேட்டதுக்கு அப்புறம் என்னால் நான் ஓட்டு கேட்டு வருவதற்கு என் மனசு இருக்கிறதா? நான் அப்ப சமூக சேவர் என்று சொல்லுவதற்கு அர்த்தம் இல்லாமல் போயிருப்பேன். ரோட்டில் கிடந்த 1000 குழந்தைகளை எடுத்து கல்விக்கு 1098 பயன்படுத்தி படிக்க வைத்திருக்கிறேனே. அப்படிப்பட்டவருக்கு முன்னாடி ஒரு கண்ணீர் கதையை சொல்லும் போது என் மனம் துடிக்கிறது. இவர்களுக்காக நான் செல்கிறேன். நீங்கள் உங்களுக்கு இப்படி ஒரு வேட்பாளர் வேண்டால் கப்பல் சின்னத்தில் வாக்களியுங்கள், வேணாம் என்றால் விட்டு விடுங்கள். நான் சேவகனாகவே சேவை செய்ய செல்கிறேன். இவர்களுக்காக இன்று முதல்வருக்கு பதிகிறேன். முதல்வர்கள் இந்த 40க்கு 40 என்று சொல்லக்கூடிய நீங்கள் இங்கே இருக்கக்கூடிய பட்டியல் இன்னைக்கு சிஎம் செல்லில் பதிகிறேன். நீங்கள் 40க்கு 40 வெற்றி பெற வேண்டும் என்றால் இவர்களுக்கு தீர்வை கொடுங்கள். இவர்களுடைய ஓட்டை பூரா நானே வாங்கி தருகிறேன். இவர்கள் உங்களுக்காக இன்னைக்கு நீங்கள் நாளைக்கு தீர்மானம் கொடுங்கள். எனக்கு ஓட்டு போட வேண்டிய இவர்களை உங்கள் பக்கம் மடை திருப்புகிறேன். மடை திருப்பி உங்களுக்காகவே அத்தனையும் செய்கிறேன். நாளை இன்று நைட்டு நான் பதிகிறேன். இவர்களை ஆய்வு செய்ய சொல்லுங்கள். கேவலம் ஒரு கீழே இருக்கக்கூடிய அதிகாரிகளை வைத்து ஆய்வு செய்யாதீர்கள். நேரடியாக மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களை சந்திக்க சொல்லுங்கள். மாவட்ட ஆட்சித்தலைவர்களை நேரடியாக களத்திற்கு சென்று அவர்களை ஆய்வு செய்ய சொல்லுங்கள். பணத்திற்காக ஒரு இனத்தை அளித்த கூட்டத்திற்கு முன்னால் கேவலமாக இருக்கிறது. நான் மீண்டும் அவர்களுக்காக மனுக்களை பதிந்துவிட்டு உங்களை சந்திக்கிறேன்.